எம்மா எம்மா, இவ ஒருத்தி காலங்கத்தால எம்மா எம்மான்னு கூப்பாடு போட்டுட்டு கிடக்கா. ஒரு முறை கூப்பிட்டா அதோட விட வேண்டியதானே. எம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்க? பார்த்தா தெரியல, பாத்திரம் விளக்கிட்டு கிடக்கேன். இப்போ உனக்கு இந்த பாத்திரம் விளக்கு தான் முக்கியமா போச்சா? காலங்கத்தால எந்திரிச்சு ஒரு காப்பி போட்டு குடுக்கலாம்ல. எங்களை விடு, குழந்தைய கூட ஒரு பால் ஆத்தி கொடுக்காம இருக்க, ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்க? எந்த வேலை முதல்ல பார்க்கணுமோ அந்த வேலையை முதல்ல பாரு. அதை விட்டுவிட்டு பாத்திரம் வந்து விளக்கிட்டு கிடக்க. பாத்திரம் எல்லாம் போறோம் வலிக்கலாம், முதல்ல போய் காப்பியை போடு போமா. ஏட்டி உனக்கு என்ன பார்த்த கண்ணு தெரியலையா? பாத்திரம் விளக்கிட்டு கிடக்க, போய் டீயை போடு காப்பியை போடுன்னு சொல்லிட்டு அதிகாரமா கத்திட்டு கிடக்கவா? ராத்திரி தின்னு போட்டு போட்ட பாத்திரம் மழை போல குமிச்சு கிடக்கு. இந்த ஜாமான பூரா நான் விளக்கணாத்தியா போய் சமையல செய்ய முடியும்? எனக்கு என்ன 10 கையா இருக்கு? ஒரு கை பாத்திரம் விளக்கறதுக்கும், ஒரு கை காப்பியை போடுறதுக்கும், மத்த கையெல்லாம் வீட்டு வேலை செய்யறதுக்கும் விடுறதுக்கு. இருக்கிறது 2 கை. இந்த கையை வச்சு என்ன வேலை செய்ய முடியுமோ அதுதானே செய்ய முடியும். உனக்கு அம்பிட்டு அவசரம்னா நீயே போய் காப்பியை போட்டு குடிக்கலாம்ல. வந்துட்டா காலங்கத்தால கத்திக்கிட்டு காப்பியை போட்டு டீயை போட்டு. வீட்டுல ஒரு வேலையும் நீ செய்யறது கிடையாது. ஒத்தையில இருந்துகிட்டு எல்லா வேலையும் நானே செஞ்சுட்டு கிடக்கேன். வயசான காலத்துல இங்க எங்க ஓடி போய் வீட்டுக்கு தேவையான சாமான வாங்கி வரதும், சமையல் செய்யறதும், ஊட்ட கூட்டுறதும், பெருக்கிறதும், துணியை துவைக்கிறதும், மடிக்கிறதும், இம்புட்டு வேலை நான் என் வாழ்நாள செஞ்சதே கிடையாது. என் மருமக ஒரு ஆண் தான் செஞ்சுட்டு கிடந்தா. இப்ப அவ இல்லாத நேரம் பூரா வேலையும் நான் செய்ய வேண்டியதா கிடக்கு. என்னடா இது, அம்மா கொண்டு கஷ்டப்பட்டுட்டு கிடக்க, அவளே கூட மாட போய் கொஞ்ச நேரம் ஒத்தாசையா ஒரு வேலை செய்வோம்னு வரியா நீ? சொல்லு பாப்பா. எல்லாரும் வந்து செல்போனே நோண்டிட்டு கிடக்க. உன் மாமியார் காரி அதுக்கு மேல அந்த அம்மா இந்த பக்கம் அந்த பக்கம் கூட ஆடாம அசையாம அப்படியே புள்ளக்கார பக்கத்திலேயே உட்காந்து கிடக்கு. ஏதாச்சும் ஒண்ணு சொன்னா ரோசை பொத்துக்கிட்டு வந்து உடனே புள்ளைய கூட்டிக்கிட்டு எங்க வீட்டுக்கு போறேன்னு சொல்லி புறப்பட்டுருது. சம்மந்தி அம்மா வீட்டுல வந்து சாப்பிட்டுட்டு கிடக்குமே, நாமளும் போய் அவங்களுக்கு கூட மாட ஏதாவது ஒரு வேலை செய்வோமேன்னு அந்த அம்மாவுக்கும் தோணல. சரி நாமளும் சொல்றதுக்கு மனசு சங்கடமா கிடக்கேன்னு நானும் எதுவும் சொல்லாம அமைதியா இருக்கேன். ஆனா நீ என் மக தானே, என் வயித்துல தானே பிறந்தே. என்ன இது அம்மா கறி கஷ்டப்பட்டு கிடக்காலே, நாமளும் கூட போய் சோறாக்குவோம், குழம்பு வைப்போம், வீட்டை கூட்டுவோம், பெருக்குவோம்னு ஏதாச்சும் ஒரு எண்ணம் இருக்கா உனக்கு? எதுவும் சொல்றது கிடையாது. நான் இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்ய சொன்னாலும் எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லி உள்ள ஓடி போயிருது. பார்த்தா போன நோண்டி படுத்துட்டு கிடக்கவா. ஒரு காப்பியை கேட்டதுக்கு உனக்கு குத்தமா போச்சா? எதுக்கு இப்படி கத்திட்டு கிடக்க? நான் வேலை செய்யலன்னு சொல்லி ஓசி சோறு உட்காந்துக்கிட்டு சாப்பிட்றேன்னு குத்தி காட்டுறியா? சொல்லுமா. ஏம்மா தாயே, உன்னை நான் ஒண்ணும் சொல்லலமா. உங்க அம்மாக்கு கூட மாட கொஞ்சம் வேலை செய்யுதானே சொன்னேன், அது தப்பா போச்சா? போ போ, காப்பி தானே போட்டு கொண்டாடுறேன், போய் உட்காரு போ. ஒண்ணும் தேவையில்லை, காலங்காத்தால கத்திக்கிட்டு கிடக்க. யார் மேல இருக்கிற கடுப்பெல்லாம் என் மேல கட்டிட்டு கிடக்காத. உனக்கு இவ்வளவு கோவம் தான் உன் பிள்ளைகிட்டயும் உன் மருமகிட்டையும் போய் காட்டு போ. இங்க இருந்தா எங்க வேலை செய்வேன்னு எப்படி நைஸா பேசிக்கிட்டு ஓடுறா பாரு. என் மரும ஒரு ராணி எப்படிதான் இம்புட்டுனால இத்தனை வேலையை எடுத்து போட்டு செஞ்சாலும் தெரியல. ஒருத்தங்க இருக்கும்போது அவங்க அருமை புரியாதான், இல்லாதப்பதான் அருமை தெரியும் சொல்லுவோம். அந்த மாதிரி தான் போல இருக்கு. என் மரும இருந்திருந்தா இந்த வேலையில நான் செஞ்சிருப்பேனா? மகாராணி மாதிரி நான் உட்காந்து கிடந்திருப்பேன். காலங்காத்தால எந்திரிக்கும் போதே கையில காப்பியோட இருந்திருப்பேன். ஆனா என் மருமக இல்லாத நேரம் நான் காப்பியை கொண்டு போய் இவங்க கிட்ட கொடுக்குறதா இருக்கு. எல்லாம் என் நேரம் பூரா வேலையை நானே செஞ்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு கிடக்கேன்.
ஐயோ, என்ன கோயில்ல தீச்சட்டி எடுத்துக்கிட்டு அக்னி குழியில இறங்கின மாதிரி இவ்வளவு கோவத்துல உட்காந்து கிடக்கா? ராத்திரியில இருந்து கோவமே கொஞ்சம் கூட குறையாம அப்படிதான் உட்காந்துருக்க போல இருக்கே. மறிக்குழுந்து
மரியாதையா வாய மூடிட்டு இங்கிருந்து முதல்ல போ வெளியே.
ஒரு நிமிஷம் நான் சொல்றது கேள.
உன்கிட்ட பேசுறதுக்கு ஒண்ணு கிடையாது. ஒரு பொண்ணை போய் சொல்லி கல்யாணம் பண்றதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வருது? எல்லாருமே சேர்ந்து என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்களா? முடி இல்லாத உன்னை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு என் வாழ்க்கை நாசமா போச்சு. நீ நானும் ரோட்ல நடந்து போனா எல்லாரும் கேலி கிண்டல் பண்ணுவாங்க. பாரு, இவ்வளவு சின்ன பொண்ணுக்கு வழுக்கு தகுந்த பையன் தான் வாழ்க்கை துணையா வந்திருக்கானே. ஒரு வழுக்கு தலை ஊர்ந்தவனுக்கு கழுத்தை நீட்டி என் கடைசியில என் வாழ்க்கையே நாசமா போச்சு. வாண்டெல்லாம் பேசுறதுக்கு ஒண்ணு கிடையாது. ஒழுங்கு மட்டும் இங்கிருந்து போயிடு. இதுக்கு மேலேயும் இந்த ஊர்ல இந்த வீட்ல ஒரு நிமிஷம் கூட நான் இருக்க மாட்டேன். நான் ஊருக்கு போறேன்.
நான் பேசுறத நீ கேட்க மாட்டேன்னு சொல்லிவிட்டேன். அதுக்கப்புறம் உன் இஷ்டம்.
இவனை கட்டிக்கிட்டு என் வாழ்க்கை கூட நான் பட போற கஷ்டம். இதுக்கெல்லாம் காரணம் என் அத்தைக்காரியும் அவ குடும்பமும் சேர்ந்துக்கிட்டு தான் என் வாழ்க்கையை கெடுத்து விட்டுட்டாங்க. என் அத்தைக்காரிக்கு போன போட்டு நாலு வார்த்தை நாக்க புடுங்குற மாதிரி கேட்டதா எனக்கு மனசே ஆறும்.
மாமி, என்னையா அந்த பிள்ளை என்ன சொல்லுது? இனிமேட்டு என் கூட வாழவே மாட்டேன்னு சொல்லுதா. என்னடா சொல்ற? நான் வழுக்கு தனியா இருக்கிறது அவளால ஏத்துக்கவே முடியல. தனக்கு வந்து புருஷன் ஒரு வழுக்கு தனியா இருக்கிறதுனால போறப்ப வரப்ப நாலு பேர் கிண்டல் பண்ணி பேசுவாவன்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்படுதா. ராத்திரி ஃபுல்லா அவ கோவமா இருந்ததுனால நான் ரூமுக்கே போகல. இப்ப போய் பார்த்தா கொஞ்சமாவது கோவம் குறைஞ்சிருக்கும்னு நினைச்சு. ஆனா அவ அப்போ கூட கோவம் குறையாம இன்னும் அதிக கோவத்துலதான் உட்காந்து கிடக்கா. பல நாள் திருடையும் ஒரு நாள் மாட்டுவான்னு சொல்லுவாங்களா, அது இதுதான்டா. நீ என்னதான் இருந்தாலும் ஒரு பொண்ணுக்கிட்ட உண்மையா சொல்லிதான் நீ கல்யாணம் பண்ணிருக்கணும். அதை விட்டுவிட்டு பொய்ய சொல்லி அவ கழுத்துல தாலியை கட்டி இப்போ அந்த உண்மை அவளுக்கு தெரிஞ்சு மனசு எவ்வளவு சங்கடமா இருக்கு பாத்துல. வா மேலதான் எல்லாம் தப்பு இருக்கு. உங்க அப்பனை கூட அறிவு கிடையாது. அவன் கூட இந்த பொய்யை சொல்லிக்கிட்டு இப்படி பண்ணிட்டு கிடப்பான். சொல்லு பாப்பா. அப்பா மேல எந்த தப்பு இல்ல தாத்தா. எனக்கு எவ்வளவு பொண்ணு பார்த்தோம், கல்யாணமே நடக்காதனால எப்படியாச்சும் கல்யாணம் நடக்கிறதுக்காண்டி அவர் இப்படி ஒரு பொய்யை சொல்லிட்டாரு. அதுக்கு என்ன செய்ய முடியும் சொல்லுங்க பாப்போம். நானும் கல்யாணம் நடக்கணுன்ற ஒரு ஆசையில அந்த பொய்க்கு உடந்தையா இருந்துட்டேன். ஆனா அது இவ்வளவு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும்னு சத்தியமா எனக்கு தெரியாதுல்ல. ஆமா, இப்ப யோசனை பண்ணி என்ன பிரயோஜனம்? சரி, ஏதோ நடந்து நடந்து முடிஞ்சிச்சு. அதுக்குன்னு அந்த பொண்ணு அதேவா புடிச்சிட்டு கிடப்பா? முடி போனா போகுது, முடியா முக்கியம். வாழ்க்கையில நல்ல ஒரு நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையறதானே முக்கியம். அது கூட அந்த பொண்ணுக்கு தெரியல. சரி விடு, ஏதோ சின்ன பொண்ணே எடுத்து சொல்றதுக்கு யாரும் இல்லாத இருக்கனாலே இப்படி கோவப்படுதா. நான் போய் அவகிட்ட பொறுமையா உட்காந்து பேசினேன், எல்லாம் சரியா போயிடும். வேணா தாத்தா, அவ ஏற்கனவே பயங்கர கோவத்துல இருக்கா. நீங்க போனீங்கன்னா ஏதாச்சும் இடம் கொடுமா அப்புறமா. அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது. எப்படியாச்சும் கண்டிப்பா அவ மரியாதை கொடுப்பா. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. சொல்ல வேண்டிய பக்கத்துல சொன்னா எல்லாம் சரியா போயிடும். நான் பாத்துக்கிறேன், நீ தகு நகரு. என்னம்மா, யாருமா போன்ல?
மாறி குழந்தை தாண்டா. நானே அவகிட்ட போன் பண்ணி பேசணும்னு மனசுல நினைச்சிட்டே கிடந்தேன். கரெக்டா அவளே போன் அடிச்சிட்டாலே. சரி கேட்பான். ஹலோ மறிக்குழந்தே, 100 ஆயுசு கண்ணு உனக்கு. அத்தை உன்னைய பத்தி தான் மனசுல நினைச்சிட்டே கிடந்தேன். உன்கிட்ட போன் பண்ணி பேசணும்னு பார்த்தேன். மாப்பிள்ளை தம்பியோட தாத்தா வீட்டுக்கு நீங்க எல்லாரும் அணி முடுக்கு போயிருந்தா உன் அத்தை சொன்னாவோ. சின்ன சிரிச்சுக்கல டிஸ்டர்ப் பண்ண வேணாம் வந்தியா, நானும் சைலண்டா விட்டுட்டேன். ஆமா, அந்த ஊர்ல உனக்கு பிடிச்சிருக்கா? நீ எப்படி இருக்க? மாப்பிள்ளை தம்பி எப்படி இருக்காரு? வாழ்க்கையெல்லாம் நல்லா இருக்கா? என் வாழ்க்கையா நாசமா போச்சு.
நான் நல்லா இருக்க கூடாதுன்னு நினைச்சுதான் நீங்க எனக்கு இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கீங்க. ஏமா மாதிரி கொண்டு இப்படி பேசுத? அத்தை உனக்கு என்ன அப்படி கெடுதல் பண்ணிவிட்டு சொல்லு பாப்போம். நடிக்காதீங்க, ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்காதீங்க. எல்லாம் தெரிஞ்சு வேணும்ட்டே தானே எனக்கு இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கீங்க. என் வாழ்க்கையே நாசமா போச்சு. இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே? நீங்க மட்டும் உங்க மக மருமகளோட சந்தோஷமா இருக்கணும், மத்தவங்க எக்கேடு கெட்டு போனா உங்களுக்கு என்ன? அதனால தானே என் தலையில இப்படி ஒரு இடியை தூக்கி போட்டு வச்சிருக்கீங்க. அத்தை அத்தைன்னு சொல்லி நீங்க சொன்னதுக்கெல்லாம் நான் தலையாட்டினல, அதை நான் இழிச்ச வாயினா தெரிஞ்சுட்டு போல. நீங்க சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டினால தான் நான் இப்படி ஒரு இழிச்ச வாய் நினைச்சு எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்கீங்க, அப்படித்தானே? ஏமாடி நீ பேசுறது தலையும் புரியல வாரும் முடியல. இப்படி மொட்டையா சொன்னா என்ன அத்தை சொல்லு பாப்போம். கொஞ்சம் முழுசா சொல்லுமா. ஆமா, மொட்டைய மொட்டைன்னு சொல்லாம வேற என்ன சொல்ல முடியும்?
என்னம்மா என்னாச்சுமா?
ஏமாடி நீ என்னம்மா சொல்ற, ஒண்ணுமே புரியலையே. உங்களுக்கு எல்லா விஷயமும் முன்னாடியே தெரிஞ்சிருக்கும், அதனால தானே இப்படி ஒரு கல்யாணத்தை எனக்கு பண்ணி வச்சிருக்கீங்க. ஏட்டி சொல்றது கொஞ்சம் முழுசா சொல்லிட்டி. நடிக்காதீங்க, தெரியாத மாதிரி நடிக்காதீங்க. கோயிலுக்கு நேர்ந்துகிட்டு மொட்டை அடிச்சிருக்காவோ, 3 மாசத்துல முடி முளைச்சிரும், அதனால நம்ம கல்யாணத்தை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி எனக்கு கல்யாணம் கட்டி வச்சீங்களே. அப்படிப்பட்ட மாப்பிளைக்கு ஆயுசுக்கும் வாழ்க்கை முழுவதும் வழுக்க தலை தானே நான் எப்படி என் வாயால சொல்லுவேன்? வாழ்க்கையில சந்தோஷமா வாழணும்னு நினைச்ச என் வாழ்க்கைய இப்படி ஒரு வழுக்க தலைனுக்கு கட்டி வச்சு என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்களே. இப்ப உங்களுக்கு சந்தோஷம் தானே? என்னது வழுக்கு தலையா? மாப்பிள்ளை தம்பிக்கா என்னம்மா சொல்லுது? சத்தியமா எனக்கு இந்த விஷயம் நீ சொல்லிதான் எனக்கு தெரிய பாத்துக்க. போத நிப்பாட்டுங்க, யாரோட பேச்சு நான் இனி நம்புறதா இல்ல. போன வைங்க.
அம்மா என்னம்மா என்னாச்சு?
மாறி குழந்தை போன போட்டு அழுதா பாத்துக்க. மாப்பிளைக்கு வழுக்கு தலை முடிய முளைக்காது அப்படி இப்படின்னு எதோ சொல்லுதா. பெரிய உண்மையை மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க மறைச்சிருக்காங்களோன்னு தோணுது.
என்னம்மா சொல்ற? வழுக்கு தலையா?
ஆமாம்டா, அன்னைக்கு மாப்பிள்ளை வழுக்கு தலையோட வந்தப்ப நாம கேட்டோம்ல, அதுக்கு என்ன சொன்னாங்க? மொட்டை அடிச்சிருக்குன்னு சொன்னாங்களா? ஆனா இப்பதான் புரியுது, முடிய முளைக்காத மண்டன்னு. அந்த பொண்ணு போன போட்டு அழுதா, நாம தான் அவ வாழ்க்கையை கெடுத்து விட்டோம்னு. இது இந்த நம்ம முதல்ல கேட்டே ஆகணும் பாத்துக்க. நீ எடு, மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் அந்த சம்மந்தி அம்மாவும் சம்மந்தி ஐயாவும் போய் பார்த்து பேசிட்டு வருவோம்.
எம்மா அடுத்தவங்க குடும்ப பிரச்சனையா நமக்கு எதுக்குமா? எப்ப கல்யாணம் கட்டி வச்சுமா அப்பவே எல்லாம் முடிஞ்சு போச்சு. அவங்க குடும்ப பிரச்சனை நாம போய் கேட்டோம்னு வச்சுக்கோங்க, எங்க குடும்பத்தை பத்தி கேட்க நீங்க யாருன்னு நம்மளே கேட்பாவோ. அது மட்டும் இல்லாம சாதாரண முடிய பிரச்சனை தான்மா, அது சரியா போயிடும். அவங்களுக்குள்ள பேசி முடிச்சுக்கிடுவாங்க. நாம எதுக்காக மூணாவது மனசுங்க சொல்லு பாப்போம்.
அடே என்னதான் இருந்தாலும் உண்மையை மறைச்சது தப்பு தானே. அது எப்படி உண்மையை மறைச்சு ஒரு பொண்ணு வீட்டுல இருந்து பொண்ணை கல்யாணம் கட்டி போவ? இதே மாதிரி நாம பண்ணிருந்தா அவங்க சும்மா இருப்பாவளா? அந்த பொண்ணு போன போட்டு அப்படி அழுதா பாத்துக்க. என்ன ஏதுன்னு ஒரு எட்டு நேர்ல போய் பார்த்து பேசிட்டு வந்தாதான் என் மனசே ஆறும். இல்லாட்டி பாரு நமக்கு பார்த்து கட்டி வச்சாவோ அதோட இந்த பக்கம் கூட எட்டி பார்க்கலனே சம்மந்தி வீட்டுக்காரவளோ அவளோ தப்பா நினைச்சிடாவோ. அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீ வண்டி எடு, நம்ம இப்பயே போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவா.
சொன்ன கேட்க மாட்டீங்க. என்னமோமா நான் வந்து அங்கெல்லாம் எதுவும் வாயத்தை வந்து பேச மாட்டேன். நீங்களாச்சும் அவங்களாச்சும் வாங்க போவோம்.
நீ போய் வண்டி எடு, நான் போய் உன் பொண்டாட்டிக்கிட்ட பார்த்து பேசிட்டு வந்துடுறேன். பத்திரமா இருக்கு சொல்லிட்டு வந்துடுறேன்.
இந்த மாதிரி கொண்டு கல்யாணம் பண்ணிட்டு இன்னொரு வீட்டுக்கு போனாலும் நம்மளும் நிம்மதியா வாழ விட மாட்டா போல இருக்கு. எம்மாடி மருமவளே உள்ள வரலாமா?
ஆமா, இந்த கிழவி எதுக்கு இப்ப இங்க வருது தெரியல.
எம்மாடி இந்த வீட்டுக்கு வந்த மருமவ இப்படி எல்லாம் அழுவ கூடாதுமா. முதல்ல கண்ணத்தோட
இந்த பாருங்க, வயசுல பெரியவங்களான்னு நீங்க முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க.
ஒரு நிமிஷம் நான் பேசுறது கேளுமா. நீ என்னதான் இருந்தாலும், நீ என் பேரனா இருந்தாலும் அவன் பண்ணது தப்புதியா. நான் அவனுக்கு சப்போர்ட் பண்ணி உங்ககிட்ட பேசுறதுக்கு வரல. உனக்கு தான் நான் சப்போர்ட்டிவா எப்பவுமே இருப்பேன் பாத்துக்கியா. என்னதான் இருந்தாலும் இவ்வளவு பெரிய உண்மையை உன்கிட்ட இருந்து மறைச்சிருந்து ரொம்ப பெரிய தப்புதியா, நான் ஒத்துக்கிறேன். இந்த விஷயம் கேள்விப்பட்ட உடனே ராத்திரியே உன் புருஷனோட அப்பங்காரனுக்கு போன போட்டு அவ்வளவு சத்தம் முடிச்சு சண்டை போட்டு இருக்கான் பாத்துக்கியா. எல்லாம் உனக்கு சப்போர்ட் பண்ணிட்டியான். என்னதான் இருந்தாலும் போய் சொல்லி கல்யாணம் பண்ணது தப்புதியா. என் பேரனுக்கு எவ்வளவோ இடத்துல உனக்கு முன்னாடி பொண்ணு பார்த்து பாத்துக்க, நல்ல குணம் நல்ல வேலை கிடக்கு. ஆனா என்ன பண்றது, தலையில முடிதான் இல்ல. அதனாலதான் அவனுக்கு கல்யாணமா முடிக்க முடியல. கடைசியில கல்யாணம் முடிக்கணுன்றதுக்காண்டி இப்படி ஒரு பொய்யை சொல்லிவிட்டாவோ பயப்படிக்கோ. அது தப்புதான், நான் சரின்னு சொல்ல வரல. அதுக்குன்னு அதை நினைச்சு அழுவுனா என்ன ஆக போகுது சொல்லு பாப்பா. கல்யாணம் முடிஞ்சிட்டு இன்னுமா அதை பத்தியே நடந்ததே நினைச்சுக்கிட்டு இருந்தா என்ன நடக்க போகுது? இனி நடக்கிறது நம்ம பார்க்கணும்லமா.
போதும், நிறுத்துங்க. என்ன வேணாலும் போய் சொல்லிக்கலாம், கல்யாணமும் பண்ணிக்கலாம். ஆனா கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு நினைப்பு அவங்களுக்கு. அதே நினைப்புல தானே இப்ப நீங்களும் இங்க வந்து பேசுறீங்க.
இல்லம்மா, நான் அந்த அர்த்தத்துல சொல்ல வரல. நீ ஏன் ஒரு விதத்துல யோசனை பண்ணி பாரு. கருப்போ சிவப்போ குட்டியோ நெட்டியோ முடி இருக்கோ இல்லையோ அதுவா இப்ப முக்கியம்? மனசுதான் முக்கியம். என் பேரன் ரொம்ப நல்ல குணம் ஒண்ணுவே, எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது பாத்துக்க. அவ்வளவே கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த காதல் கன்றாவி கத்திரிக்காய் அதெல்லாம் கூட கிடையாது. அவன் ரொம்ப சுத்தமான பையன். ஒரு மனுஷனுக்கு மண்டையில மூளை இல்லைன்னா தான் தப்பு, முடி இல்லைன்னா தப்பு இல்ல. வாழ்க்கையில முன்னேற முடியலன்னா தான் தப்பு, முடி இல்லைன்னா தப்பு இல்ல. அவனுக்கு வேணா முடி இல்லாம இருக்கலாம், அதுவா முக்கியம். அவனால உன்னைய நல்லா பாத்துக்க முடியும் பாத்துக்க, அதுதான் முக்கியம்.
போதும், நிப்பாட்டுங்க. உங்க அறிவுரையும் வேணாம், உங்க அக்கறையும் வேணாம். தயவு செஞ்சு அமைதி இங்கிருந்து போங்க. நானே ஆபத்துல கிடைக்கும். இங்க வந்து முடி முக்கியம் இல்ல மூளை முக்கியம் வாய்க்கு வந்தபடியில பேசிட்டு கிடக்காதீங்க.
நீ இப்ப கோவத்துலதான் இருக்கே, அதை இப்படி பேசுற. நித்து நிதானமா உட்காந்து யோசனை பண்ணு, அப்பதான் உனக்கே புரியும். கடவுளு நமக்கு ரெண்டு கை காலுன்னு எல்லாத்தையும் நல்லா கொடுத்துருக்காரு. அதை நினைச்சு சந்தோஷப்படணுமே தவிர இல்லாததை நினைச்சு வருத்தப்படக்கூடாது. நாம கஷ்டப்படும் போது நமக்கு கீழே எத்தனையோ பேர் கஷ்டத்துல கிடப்பாவோ, அந்த கஷ்டத்துக்குலாம் முன்னாடி நம்ம கஷ்டம் ஒண்ணுமே இல்லைன்னு நினைச்சு பாரு, வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்.
வாரியார்ல அதை நாள் வந்து பால் எடுத்துட்டு போறது. ஆளை மூஞ்சி பாரு. பேர பிள்ளைகளும் பெத்த பிள்ளையும் தப்பு பண்ணது இவங்களுக்கு பெருசா தெரியல. எனக்கு வந்து அட்வைஸ் பண்ணிட்டு வந்துட்டாரு. இந்த மாதிரி நேரத்துல எங்க அப்பா என் கூட இருக்கணும், அவருக்கு போன் போட்டு நான் பேசணும்னு நினைக்கிறேன். ஆனா அந்த மனுஷனுக்கு போனே போக மாட்டேங்குது. எங்க இருக்காருன்னு தெரியலையே. ஏம்மா, கேட்டு என்ன சமையல் தானே பண்ணிட்டு கிடக்கேன், வந்து வந்து சத்தம் போட்டுட்டே கிடக்கவா? சட்னி அரைச்சிட்டு கிடக்கேன், சத்த நேரம் பொறு சாப்பிடுவீங்க. சும்மா வந்து கத்திட்டு கிடக்கா. அது இல்லம்மா. பின்ன வேற என்ன? சாம்பார் வேணுமா? இங்க பாருட்டி, என்னால ஏதாச்சும் ஒண்ணுதான் செய்ய முடியும். ஒன்பதுல என்னால செஞ்சு வைக்க முடியாது. சட்னி அரைச்சிருக்கேன், ஒழுங்கா சாப்பிடுங்க. சாம்பார் இதுக்கு அதுக்குள்ள என்னால செஞ்சுட்டு கிடக்க முடியாது. ஐயோ ஏம்மா, நான் ஒண்ணும் சட்னி சாப்பிட மாட்டேன்னு சொல்ல வரலையே. நான் இப்ப பேச வந்தது சட்னி பிரச்சனை கிடையாது. என் புருஷனோட மருந்து செலவை எப்படி சமாளிக்கிறதுன்னு பேச வந்திருக்கேன். என்னட்டு சொல்ற? இந்தா அவருக்கு போட வேண்டிய மருந்து மாத்திரை எல்லாமே வந்து காலி ஆயிடுச்சு பத்திக்க. மறுபடியும் கடைக்கு போய் வாங்கணும். எப்படி ஒரு 5000ல இருந்து ஒரு 6000 7000 தேவைப்படும். அதனால உன்ட்ட இந்த பணம் தான் குடுமா.
ஏண்டு 50 100னா பரவாயில்ல, 5000 6000க்கு நாய் கட்டி போவேன். அம்புட்டு பணம் யார்ட்ட அது? ஏமா இப்படி பேசுதே? ஏதாச்சும் பணம் வச்சிருந்தா குடுமா. உன் புள்ளதான் ஊர்ல போய் உட்காந்து கிடக்கல. எனக்கு என்னமோ உன் பிள்ளை மறுபடியும் இங்க திரும்பி வர மாதிரி தெரியல பாத்துக்க. என் புருஷனோட மருந்து மாத்திரை செலவுக்கெல்லாம் என்ன பண்றதா? என் புருஷனை காப்பாத்த மாட்டியா? சொல்லுமா. ஏட்டி அப்படியே ஒண்ணு அரைஞ்சுன்னு வச்சுக்கியா? எப்படியாச்சும் போங்கன்றதுக்காண்டியா உன் புருஷனை வந்து நான் இங்க கொண்டாந்து வச்சிருக்கேன்? சொல்லு பாப்பா. அப்புறம் மருந்து மாத்திரை கொடுக்காம எப்படி அந்த மனுஷனுக்கு உடம்பு சரியாவா? பணம் இருந்தா தானே அதெல்லாம் வாங்க முடியும். நீ காசு இருந்தா கொடுக்கணும் கொடுக்க மாட்டீங்க, உன் புள்ளையும் இங்க வர மாட்டீங்க. அப்ப நாங்க என்ன பண்றதா சொல்லுமா? இருட்டி உனக்கு போன் போட்டு கேட்டு பாக்கேன். ஆமா, நீ 2 நாள் போன் பண்ணிட்டே இருக்கேன், அவங்க எடுத்து பேசுன மாதிரி தெரியலீங்க. இப்போ என்ன என்னடி பண்ண சொல்றவா? என்கிட்ட 10 பைசா பணம் கூட இல்ல பாத்துக்க. இங்க பாருமா, உன்கிட்ட பணம் இல்லைன்னு எனக்கும் தெரியுது, புரியுது. அதுக்காண்டி என்ன செய்ய முடியும்? இந்த பாரு, பணம் இல்லைன்னா என்ன, அதை காதுல 2 கம்பல் கிடக்கல, அதை கழட்டி கொடு. என்னது கம்பளா? ஏட்டி இந்த கம்பளை உங்க அப்பா எனக்குன்னு விட்டுட்டு போன ஒரே சொத்து இந்த கம்பல் தான். அதான் நம்ம சொல்ல போறேன். அடிக்கடிக்கு நீ இதுதானே சொல்லிட்டு கிடக்க. நான் யாரும் இல்லைன்னு சொல்லல. ஆனா இப்ப இதுக்கு பணம் தேவைப்படுதுல மருந்து மாத்திரை வாங்குறதுக்கு நான் என்ன பண்றது சொல்லு? அதனாலதான் கேக்குறேன், கம்பளை குடுமா, குடிச்சிக்கிற மூட்டு கொடுத்துறேன். ஆமாட்டி, ஏற்கனவே ஒரு தரப்படி தான் சொல்லி கம்பளை வாங்கிட்டு போய் அடைக்கடையில் வச்சேன். அதுக்கப்புறம் அதை கொடுக்க மாட்டேன்னு ஒரு தகராறு பண்ணேன். இப்ப மறுபடியும் தாண்டுற. அப்போ உன் மகளுடைய மாங்கல்யத்தை காப்பாத்துறதுக்கு உனக்கு மனசு வரலையாம்மா? என் புருஷனை நீ காப்பாத்த மாட்டியா சொல்லு பாப்பா. காசு கேட்டாலும் இல்லைன்னு சொல்லுது, கம்பளை கேட்டாலும் இல்லைன்னு சொல்லுது. அப்ப நான் என்ன செய்யறது சொல்லுமா? பேசாம ஒரு தட்டு கொடு, கோயில்ல வாசல்ல போய் உட்காந்துக்கிட்டு பிச்சை எடுக்க. பிச்சை எடுத்தாது என் புருஷனை நான் காப்பாத்திக்கிறேன், பாதுமா. ஏன்டி இப்படி பேசுற? பெத்த பிள்ளைங்களை பிச்சை எடுக்கிறதாடி பெத்தவங்களோட ஆசை. இந்த பாரு, அழுவாது சரி, கம்பல் தானே கழட்டி தாரே. இந்த பையன் வேற ஊர்ல போய் உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணிட்டு கிடக்கான்னு தெரியல. போனும் பேச மாட்டேங்கிறான், நம்ம பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறான். பணத்துக்கு இங்க எவ்வளவு கஷ்டமா இருக்கு, ஒவ்வொரு செலவையும் சமாளிக்கிறதுக்குள்ள முடியலையே. இப்ப கம்பலுக்கே வந்துட்டாலே, கையை வச்சுட்டாலே, காலக்காத்தால கம்பல் வேற கழட்டுறதுக்கு மனசே சங்கடமா இருக்கே. ஏம்மா சீக்கிரம் குடுமா. இருட்டி கழட்டி தர வேண்டாமா? கம்பளை கழட்டுறதுல எவ்வளவு குறியா இருக்கா. இந்தாட்டி ஏட்டி கம்பல் பத்திரம் டி, என் சொத்து சொகா உசுறு எல்லாம் இதுதான் பத்திக்க. கூடிய சீக்கிரம் மூட்டை எடுத்துலாம்ல. அதெல்லாம் பாத்துக்கலாமா, நான் முதல்ல போய் கடையில வச்சுட்டு காசு வாங்கிட்டு வரேன். அடி பாவி, எனக்கு இருந்த ஒரே ஒரு தங்க கம்பளை வாங்கிக்கிட்டு எப்படி ஓடுதா பாரு. காலங்காத்தால ஏன் கம்பல் போச்சே.